வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கு சமையல் மூன்று விதமான குழம்பு. என்னடா மூன்று விதமான குழம்பா? ஆமாங்க, வீட்டில் அதாவது 5 விரல் இருக்குது, 5 விரலும் ஒரே மாதிரி இருக்கான். நமக்கு ஒன்று பெருசும் சின்னதுமாக இருக்கும். அதே மாதிரி தான் வீட்டில் இருக்கிற உறுப்பினர்களோட குணமும் அப்படி தான். ஒருத்தருக்கு ஒன்று பிடிக்கும், இன்னொருத்தவங்களுக்கு இன்னொன்று பிடிக்காது. இதே தான் சமைக்கும் போதும் அதே பிரச்சனை தான். அதனால் ஒருத்தருக்கு பிடிச்ச மோர் குழம்பு ஒரு சின்ன கிண்ணத்தில் வச்சுருக்கேன். அப்புறம் மதுரை ஸ்பெஷல் கழனி புளிச்சாறு அதுவும் கொஞ்சமாக வச்சுருக்கேன். காலிஃப்ளவர் ஃப்ரை, சோயா மிளகு ஃப்ரை, கீரை முருங்கீரை பொரியல். இதெல்லாம் குக்கரில் வந்து முருங்கீரையை ஒரு விசில் வச்சு விசிலை தூக்கி விட்டு தாளித்தும் செஞ்சு வச்சுட்டேன். சோயா வந்து கொதிக்கிற தண்ணியில் போட்டு 5 செகண்டு வந்து மிளகுத்தூள் சீரகம் அரைச்சி வச்சதை போட்டு ஃப்ரை பண்ணிட்டேன். காலிஃப்ளவர் வந்து கொதிக்கிற தண்ணியில் 5 நிமிஷம் வேக வச்சு அந்த உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வைப்போம் இல்லைங்களா, அதை மேலோட்டமாக எடுத்துட்டு எப்பவும் போல் வெங்காயம் 1, தக்காளி பாதி எடுத்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு காஷ்மீர் மிளகாய்த்தூள், தனி குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாம் அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் போட்டு ஃப்ரை பண்ணி கொத்தமல்லி தூவி இறக்கிட்டேன். கெட்டி தயிர். இன்றைக்கி வந்து ஒருத்தருக்கு பிடிக்கிறது இன்னொருத்தருக்கு பிடிக்காது. அதனால் நான் வந்து காலையில் இட்லி தோசைக்கு பருப்பு தாளித்தம் செஞ்சேன். இந்த பருப்பில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, சீரகம், பச்சையாக சீரகம் வந்து பருப்பு வேக போடும்போது நீங்கள் போட்டுட்டு, மற்றபடி பருப்புக்கு நம்ம போடுவோம் இல்லைங்களா, சாம்பார் வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள், பெருங்காயம், கொஞ்சமாக நல்லெண்ணெய், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு குக்கர் மூடியை தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு நீங்கள் வேக வைங்க. அந்த சீரகம் எவ்வளோ தூரம் ஒரு ஸ்பூன் கூட போடுங்க, நல்ல ஒரு கம கமன் வாசனையோடு அந்த பருப்பு இருக்கும். அது கடுகு உளுந்த பிறகு கருவேப்பிலை வரமிளகாய் போட்டு தாளிச்சிடலாம். தயிர் மோர் குழம்பு எப்போவுமே நான் சிம்பிள் தாங்க. வெந்தயத்தூள் அரைச்சி வச்சுருப்பேன், அது கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு வெந்தயத்தூள் போட்டுறேன். அடுத்து வந்து சீரகத்தூள் அது கொஞ்சோண்டு போட்டுறது. அதுக்கு அடுத்து கடுகு உளுந்த பிறகு கருவேப்பிலை, வரமிளகா ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வரமிளகா போட்டு தாளித்தம் செஞ்சு இந்த தயிர் அதில் வடைச்சட்டியில் ஊற்றி நுர கட்டும்போது கொத்தமல்லி தூவி இறக்கிடுறேன். அதுவும் ஒரு பெரிய வேலை இல்லை. முருங்கீரையை குக்கரில் வேக போடுறதுனால ஈஸியாக வேலை முடிஞ்சிடுது. சோயா வறுக்கிற டைம் தான் தெரியுங்களே. அதனால் சீக்கிரமாக இவ்வளோ ஐட்டம் செஞ்சாலும் நான் சீக்கிரமாக ஆஃப் அன் ஹவரில் என்னோடய சமையலை வந்து விறுவிறுன்னு முடிச்சிட்டேன். எப்படின்னா எல்லாத்தையுமே திருப்திப்படுத்தணும். ஆனால் வந்து எல்லாத்தையுமே திருப்திப்படுத்தணும் அப்படின்றது ரொம்ப கஷ்டமான கஷ்டமானது. ஒவ்வொருத்தருக்கும் வேண்டியது வீட்டில் இருக்கிறவங்க எல்லா உறுப்பினர்களும் சேர்ந்து விருப்பு வெறுப்பு இல்லாமல் வீட்டில் சமைக்கிற உணவை விருப்பத்தோடு நல்லா, அது உங்களுக்கு பிடிக்கலைன்னா கூட விருப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்றது தான் நமக்கு நல்லது. எப்போவுமே உணவு மேலே வந்து நம்ம வந்து வெறுப்பு காண்பிக்கக்கூடாது. அந்த உணவு கூட இல்லாமல் எத்தனையோ பேர் வந்து பசியால் வாடுறாங்க. எவ்வளோ கோடீஸ்வரராக இருந்தால் கூட அந்த உணவுக்கு சிலர் வந்து மதிப்பு கொடுப்பாங்க கண்டிப்பாக. ஏன்னா வந்து அந்த சிலர் பார்த்திங்கன்னா உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சம் சாதம் எடுத்து வச்சுட்டு சாமிக்கு வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு தான் சாப்பிட்ற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. அதனால் எப்போவுமே வீட்டில் செய்கிற உணவு வந்து குறை சொல்லாமல் திருப்தி மன திருப்தியோடு வீட்டில் என்ன செய்கிறாங்களோ அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு சாப்பிட்றது தான் ரொம்பவே நல்லது. இதனால் பெண்கள் கூட மன உளைச்சலுக்கு ஆளாக மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து வேலையின் பளு வந்து குறையும் என்பதை தான் நான் இந்த பதிவில் தெரிவிச்சுக்கிறேன். குறை சொல்லும் உணவை வந்து குறை சொல்கிறவங்க வீட்டில் அன்னலக்ஷ்மி வந்து இருக்க மாட்டாங்க. குறை சொல்லாமல் உணவை மதித்து சாப்பிட்றவங்க வீட்டில் எப்போவுமே உணவுக்கு பஞ்சமே வராதுன்ட்டு சொல்லுவாங்க. அதனால் இந்த பதிவு பார்த்ததும் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி உணவு யாருக்காவது பரிமாறணும் அப்படின்னீங்கன்னா கையில் வளையல் போடாமல் நீங்கள் பரிமாறக்கூடாது. கண்டிப்பாக அதோட பலன் வந்து கிடைக்கணும் அப்படின்னீங்கனாலும் தான தர்மம் பண்ணுறதா இருந்தாலும் கையில் வந்து வளையல் போட்டுட்டு நீங்கள் தான தர்மம் பண்ணுறதும் மற்றவங்களுக்கு உணவு பரிமாறுறதும் நீங்கள் செய்யலாம். இந்த பதிவு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உணவு வந்து பரிமாறுறது சிலவங்க என்ன செய்வாங்க, ஒரு தட்டில் வந்து அவங்க உறவினர் ஆகட்டும் வீட்டு உறுப்பினர்களாகட்டும் வர்றதுக்கு முன்னாடி அந்த தட்டில் சாதம் காய்கறி எல்லாமே வச்சு குழம்பும் ஊற்றி வச்சுருவாங்க. அந்த செயல் எப்போவுமே செய்யக்கூடாது. உணவு அருந்த வருபவர்கள் வந்து அந்த சாப்பிடும் இடத்தில் அமர்ந்த பிறகு தான் தட்டை வச்சு சாதத்தை போட்டு காய்கறி வச்சு பரிமாறணும்னு சொல்லப்படுகிறது. எப்பவுமே வந்து இலையில சாப்பிட்றதா இருந்தால் நான் நிறைய பதிவில் போட்டிருக்கேன், உப்பு கொஞ்சம் வச்சு பரிமாறுங்க அப்படின்ட்டா. வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடும்போது சரி, உறவினர் வரும்போதும் அவங்க அமர்ந்த பின் தான் நம்ம வந்து அவங்களுக்கு உணவு பரிமாற வேண்டும். அதுதான் வந்து நம்ம கலாச்சாரமும் கூட. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த பதிவு ஏன் போடுறேன்னா எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதனால் தான் இந்த பதிவு நான் போடுறேன். எங்கள் வீட்டில் எப்போவுமே ஒரே காய் ஒரே குழம்பு தான் வைப்போம். நாங்கள் ஒரு குழம்புல ஒரு காய் போட்டாங்கன்னா சைடிஷாக ஒரு காய் வைக்கிறோம். விசேஷ நாளில் 2-3 காய் செஞ்சு எல்லோரும் உறவுகளோடு சேர்ந்து சாப்பிட்றது எங்களுக்கு வழக்கம்.
யாராவது ஏதாவது விரும்பி கேட்டாங்கன்னா இந்த சாதம் செய்யுங்க அப்படின்னிங்கன்னா அவங்களுக்காக அந்த சாதம் எல்லாருமே சாப்பிடுவோம். பிடிக்குதோ பிடிக்கலையோ எல்லாருமே சாப்பிடுவோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்காக இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். இந்த தயிர் வந்து மோர் குழம்பு வந்து என்னுடைய மகனுக்கு பிடிக்கும். கழனி புளிச்சாறு மதுரை ஸ்பெஷல். இது வந்து என் கணவருக்கு பிடிக்கும். அவருக்கு மோர் குழம்பு பிடிக்காது, மகனுக்கு கழனி புளிச்சாறு பிடிக்காது. ஆனால் ரெண்டு பேருக்கும் ஆக நான் வந்து இது வேலை அதிகம் கிடையாது, 10 நிமிஷம் தான். இது 5 நிமிடம், 5 நிமிடத்தில், அது 5 நிமிடத்தில் நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். எப்பவுமே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரே மாதிரி சமையல் தான் எங்களுக்கு. யாராவது விருப்பப்பட்டு கேட்டாங்கன்னா அந்த சமையலை செய்து கொடுப்பேன். மற்றபடி வீட்டில் என்ன செய்கிறோமோ அதை சாப்பிடும்படி தான் என்னோடய வீட்டில் இருக்கிற அனைவருக்கும் நான் பழக்கம் பண்ணியிருக்கேன். நன்றி.